தமிழ்நாட்டின் கடைக்கோடி மக்களுக்கும் அரசு சேவைகளை நேரடியாக கொண்டு சேர்க்கும் நோக்கத்துடன் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தொடங்கி நடந்து வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் மக்களுக்கு தேவையான அரசு சேவைகளை அவர்களின் இருப்பிடங்களுக்கே சென்று வழங்க தமிழக அரசு தயாராகியுள்ளது. இது மக்கள் அரசு அலுவலகங்களுக்கு அலையாமல் தங்கள் பகுதியிலேயே தேவையான சேவைகளை பெறும் வாய்ப்பை அளிக்கும். 1 லட்சம் தன்னார்வலர்கள் 3 மாதங்களுக்கு தொடர்ச்சியாக உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கான விண்ணப்பங்கள் மற்றும் தகவல் கையேடுகளை விநியோகிக்கும் பணியில் ஈடுபடுவார்கள். இத்திட்டத்தின் முதல் முகாம் வரும் ஜூலை 15ஆம் தேதி சிதம்பரம் நகரில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவரால் தொடங்கி வைக்கப்பட உள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க தகுதியுள்ள ஆனால் விடுபட்ட பயனாளிகள் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே புதிய ரேஷன் அட்டைதாரர்கள், ஏற்கனவே விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்கள், புதிதாக இணைய விருப்பம் உள்ளவர்கள் பலரும் இத்திட்டத்தில் இணைய எதிர்பார்த்து காத்துள்ளனர். இது தொடர்பாக இன்று கரூரில் துணை முதலமைச்சரும் சிறப்பு திட்ட செயலாளருக்கும் துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அதிகாரிகளுக்கு முக்கிய அறிவுறுத்தல்களை வழங்கினார். அதன்படி உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான மனுக்களை மக்கள் வழங்குவார்கள். அந்த மனுக்களை முறையாக பரிசீலித்து தகுதியுள்ள ஒருவர் கூட விடுபடாத வகையில் செயல்படுத்துமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் பொங்கல் வரை புதிய பயனாளர்கள் இணைக்கப்பட மாட்டார்கள் என்று கூறியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், இந்த நிதியாண்டுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்காக தமிழக அரசு 13,807 கோடியை ஒதுக்கியிருந்தது. 1,15,00,000 பேர் பயனாளர்களாக உள்ள நிலையில் அவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குவதற்கு 13,800 கோடி ரூபாய் தேவைப்படும். ஆனால் இந்த பட்ஜெட்டில் வெறும் 7 கோடி ரூபாய் மட்டுமே அதிகமாக ஒதுக்கப்பட்டுள்ளது. அப்படி இருக்கையில் அந்த தொகையை கொண்டு 5,833 பேருக்கு மட்டுமே கூடுதலாக மகளிர் உரிமை தொகையை வழங்க முடியும். தமிழ்நாடு முழுவதும் 10,000 மையங்களில் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான விண்ணப்பங்கள் தரப்பட உள்ளன. இந்த முகாம்களில் குறைந்தது ஒரு முகாமுக்கு 100 பேர். புதிய பயனாளர்களுக்கான நிதியை ஒதுக்காமல் எப்படி தமிழக அரசு அவர்களுக்கான உரிமை தொகையை அவர்களது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கும் என்று அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்புகிறார். நிதி இல்லாத காரணத்தால் தான் ஜூன் 4ஆம் தேதி விண்ணப்பங்கள் பெறப்போவதாக தமிழக அரசு முதலில் அறிவித்து பின்னர் பின்வாங்கியது. தற்போது ஜூலை 15ஆம் தேதி முதல் நவம்பர் 14ஆம் தேதி வரை விண்ணப்பங்கள் பெறப்படும் என்று கூறியுள்ளது. இதன் மூலம் நவம்பர் மாதம் வரை மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருவதாக கூறிக்கொண்டே புதிய பயனாளர்கள் இணைப்பது தொடர்ந்து தள்ளி போய்கொண்டே இருக்கும். அதன் பின்னர் மனுக்களை ஆய்வு செய்வதாக மீண்டும் காலம் தாழ்த்துவார்கள். பின்னர் பொங்கல் திருநாளை முன்னிட்டு அதாவது தேர்தலுக்கு ஓரிரு மாதங்களுக்கு முன்னால் புதிய பயனாளர்களை இணைத்து அவர்களுக்கான உரிமை தொகையை தமிழக அரசு வழங்கும். எனவே இது தமிழ்நாடு அரசின் ஏமாற்று செயல் என்று அன்புமணி ராமதாஸ் கண்டித்துள்ளார். முன்னதாக தமிழ்நாடு அரசு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் அண்மையில் 3 தளர்வுகளை அறிவித்தது. இதன் மூலம் காலமுறை ஓய்வூதியம் பெறும் முன்னாள் அரசு ஊழியர்களின் குடும்பத்தில் உள்ள பெண்கள் உள்ளிட்டோர் இனி இந்த திட்டத்தில் பயன்பெற முடியும். இந்த திட்டத்தில் விண்ணப்பிப்பவர்களின் குடும்பத்தின் ஆண்டு வருமானம் 2.50 லட்சம் ரூபாய்க்கு மேல் இருக்கக்கூடாது. இந்த வரைமுறைக்குள் வரும் குடும்பத்தினர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம். ஆனால் விண்ணப்பிக்கும் போது வருமான வரி சான்று விண்ணப்பத்துடன் இணைக்க தேவையில்லை. அதேபோல்தான் நிலம் வைத்திருப்பவர்களுக்கும் தமிழ்நாடு அரசு தளர்வு ஒன்றை கொடுத்திருக்கிறது. அதன்படி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் 5 ஏக்கர் நன்செய் நிலம் வைத்திருப்பவர்கள், 10 ஏக்கர் புன்செய் நிலம் வைத்திருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஆனால் அவர்கள் நில உச்ச வரம்புக்கான ஆவணங்கள் ஏதும் இணைக்க தேவையில்லை. இந்த தகவல் நிலம் வைத்திருப்பவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய செய்தியாகும். ஆனால் தவறான தகவல் கொடுத்து விண்ணப்பித்தால் அதிகாரிகளின் கள ஆய்வின் போது உண்மை கண்டுபிடிக்கப்பட்டால் நிலம் வைத்திருப்பவர்களின் விண்ணப்பம் கட்டாயம் நிராகரிக்கப்படும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.